வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி வைத்திய கலாநிதி அர்ச்சுனாவாக இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவாக மாறிய நிர்பந்தத்தில் மாற்றப்பட்ட திணிக்கப்பட்ட அந்த ஒரு நபரை பற்றி நாங்கள் இந்த செய்தியை அலசுவதாக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், அவர் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றிருந்து அவர் நினைக்காத அளவிற்கு வெற்றியை பெற்று அவர் பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றப்பட்டார். அங்கு பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிங்களவர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், அனைவரும் அர்ச்சுனா வருவாரா, அவருடைய பேச்சு, ஏச்சு, விவாதம், சண்டை சச்சரவு இருக்குமா என்ற ஒரு பயமும் இருந்தது. ஒரு வேடிக்கை பார்க்கின்ற நிகழ்வாகவும் அங்கே மாற்றப்பட்டிருந்தது. சரி, அது ஒரு புறம் இருக்க, அதை தாண்டி பல மைல்கள் அவர் கடந்து இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே படு தோல்வியை அடைந்திருந்தார். அதற்கான அவருடைய கருத்து, அதனுடைய பதில் ஆக இருந்தது, நான் போட்டி போடவில்லை, நான் நிறுத்தியவர்கள்லாம் தோல்வியை அடைந்திருக்கிறார்கள், நான் போட்டி போடவில்லை என்ற ஒரு தொனியிலே ஒரு பதிவொன்றை செய்திருந்தார். நாங்கள் பார்க்கக்கூடியதாக, கேட்கக்கூடியதாக, வாசிக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இப்பொழுது வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் வருகின்ற பொழுது அர்ச்சுனா அவர்கள் சில வேளைகளில் களம் இறங்கப் போவதாக ஒரு அரசல் புரசலான ஒரு பேச்சு அடிபடுகிறது. அப்படியான செய்தி ஒன்று முகநூல்களிலேயும், அதாவது சோசியல் மீடியாக்களிலேயும் ஊடகங்களிலேயும் தெரிவிக்கப்படப்பட்டிருக்கிறது, பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம், வாசித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த முதலமைச்சர் என்ற பதவி, இந்த முதலமைச்சர் தேர்தலிலே இவர் வெற்றி பெறுவாரா என்ற ஒரு கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது. எங்களுக்கு அந்த கேள்வி நிச்சயமாக இல்லை. நாங்கள் எப்பொழுதுமே முன்கூட்டியே முன்பே சில விடயங்களை கருத்து கணிப்பினூடாக, யதார்த்தத்தினூடாக, தூரப்பார்வையினூடாக நாங்கள் கருத்தை கணித்து கூறுவது வழக்கம். அந்த வகையிலே அர்ச்சுனா முதலமைச்சர் தேர்தலிலே படு தோல்வியை அடைவார் என்றுதான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த முதலமைச்சர் தேர்தலிலே இவர் சில வேளைகளிலே போட்டியிடாமல் கூட விலகலாம், அல்லது போட்டியிடுவதை தவிர்த்து கொள்ளலாம். தூர பார்வையில் சில வேளைகளை தவிர்த்து கொள்ளலாம், சில வேளைகளே போட்டியிடலாம். சில வேளைகளில் போட்டியிட்டாராக இருந்தால், அவர் வெல்வதாக இருந்தால் நிச்சயமாக அவரை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படியே அவருடைய போக்கும் பேச்சும் அடிதடி சண்டையும், அதே வேளையிலே மற்றவர்களை தூற்றி பேசுவது, நக்கலாக நளினமாக பேசுவது, மற்றும் தன்னோடு இணைந்து பணியாற்றியவர்கள் இணைந்து செயலாற்றுகின்றவர்கள் அல்லது அவரோடு இணைந்திருக்கின்ற ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள், இப்படி பலர் அவரோடு இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்குத்தான் தொடர்ந்து அவரோடு பயணித்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அதுவும் வெளிநாடுகளிலே, இன்னும் உள்நாட்டிலேயும் ஒரு சிலர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில முகநூல்களிலே அவருக்கு ஆதரவாக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் செய்கின்ற தவறையும் அவர்கள் நியாயப்படுத்தி எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் செய்கின்ற சரியான விடயங்களையும் வாழ்த்தி எழுதி கொண்டிருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அது அவர்களுடைய பாணி அல்லது அவர்களுடைய போக்கு, அவர்களுடைய கொள்கை. அதை நாங்கள் தாண்டி இங்கே அர்ச்சுனா ஏன் எப்படி முதலமைச்சராக மாட்டார் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. கடந்து வந்த பாதையில் நாங்கள் பார்த்த பல எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறார். அந்த எதிர்ப்புகள் பல வகையாக இருக்கிறது. அதாவது பொதுமக்களிடத்திலேயும் இருக்கிறது, பெண்களிடத்திலேயும் இருக்கிறது, மற்றும் சக தமிழ் அரசியல்வாதிகளிடையும் இவருக்கு எதிர்ப்புகள் இருக்கிறது. காரணம், இவர் தேவையற்ற முறையில் சிலரை முகநூல்களிலேயும் வம்புக்கு இழுத்து அவர்களை இழுத்து பேசுவது, நையாண்டி நக்கல் செய்வது வழக்கம். அது சிலருக்கு பிடிக்காது. சிலர் அதனை கடந்து செல்வார்கள். சிலர் அதற்கான மறுப்பு கருத்துக்களை கூறிக்கொண்டிருப்பார்கள். இப்படியே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது மாத்திரமா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அது மாத்திரம் என்று நாங்கள் கூற முடியாது. அவருடைய தோல்விக்கு காரணம் பல அவரோடு ஆதரவாக இருந்த முகநூல் நண்பர்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனல் நடத்துகின்ற அவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அல்லது அவருக்கு முதலீட்டாளர்களாக கூட இருக்கட்டும், அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்மறையான சில சில விடயங்களை உண்மை பொய் தாண்டி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவரை பற்றி டிக்டாக் தளத்திலே, இன்ஸ்டாகிராம் முகநூல்களிலே மற்றும் யூடியூப் சேனல்களிலே ஆரம்ப காலகட்டங்களிலே ஆதரவாக பேசி அந்த ஏறுமுகமாக சென்று கொண்டிருந்த அந்த ஆதரவுகள் இப்பொழுது இறங்குமுகமாக போய்கொண்டிருப்பதையும் கேலி கிண்டலாக பேசிக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு முன்பு அர்ச்சுனா என்றால் தூக்கி பிடித்து, அதாவது தூக்கி பிடித்து என்றால் உயர்வாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் சிலர் மௌனித்திருக்கிறார்கள், சிலர் மறுதளித்திருக்கிறார்கள், சிலர் அந்த ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை விட அர்ச்சுனா அவர்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. காரணம், அவருடைய வக்கீல், அதாவது அவருடைய வழக்குகளை வாதாடுவதற்கான வக்கீலுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள், அதை விட அவருக்கு அவருடைய வாழ்க்கை செலவிற்கு தேர்தலாக இருந்தால் நிச்சயமாக அது பெரிய ஒரு தொகை இன்னும் தேவைப்படும். அந்த தேவைப்பாடுகளுக்கும் பணமும் தேவைப்படுகிறது. அதனால் மீண்டும் மீண்டும் அடுத்தவர்களுடைய கடமையை பெற வேண்டியவராக நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார். அதை தொடர்ந்தும் வெளிநாட்டிலே இருப்பவர்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் நிறுத்தி இருக்கிறார்கள், பலர் நிறுத்தி இருக்கிறார்கள், பலர் கொடுப்பார்களா இல்லையா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, அதை தாண்டி நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு பல எதிர்ப்புகள், என்பிபி கட்சி 100க்கு 1000 மடங்கு எதிர்ப்பாக இருக்கிறது. அதே வேளையிலே தமிழ் கட்சிகளும் இப்பொழுது ஒன்று சேர்ந்திருக்கின்றன. தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், கஜேந்திரன் பொன்னம்பலமுடைய முன்னணி கட்சியாக இருக்கட்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கல்நாதன், சித்தாந்தன் அவர்களுடைய சங்கு கட்சியாக இருக்கட்டும், இப்படி 3 கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. மறைமுகமாக அதற்கு மணிவண்ணன் அவர்களும் ஆதரவு செலுத்துவதாக அரசல் புரசலாக பேச்சுக்கள் அடிபடுகிறது. இவர்கள் அனைவரும் ஒரு கயிற்றிலே பிணைக்கப்பட்ட, இணைக்கப்பட்ட, அதாவது 3-4 கயிறு ஒன்றாக பிணைக்கப்பட்டது போன்று பலம் பொருந்தி இருக்கிறார்கள். அதிலே இருக்கின்ற அத்தனை பேரும் தேசியம் தொடர்பாக பேசக்கூடியவர்கள், தேசியத்தை வைத்து தங்களுடைய கட்சியை கொண்டு போகின்றவர்கள். அது விளைப்புவாதமா, வியாபாரமா, உண்மையா பொய்யா என்பதை நாங்கள் இங்கே விவரிக்க விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே அது வேறு ஒரு கோணத்திலே நாங்கள் விவரிக்க வேண்டும். அதை நாங்கள் இப்பொழுது தொட்டு பார்க்காமல் அர்ச்சுனாவினுடைய வெற்றி பெற வேண்டும். அர்ச்சுனாவாக இருந்தால் அர்ச்சுனா நிச்சயமாக வேறு ஒரு பெரிய கட்சியோடு இணைய வேண்டும், அல்லது அவர்களோடு ஆதரவாக செல்ல வேண்டும். இல்லையேல் தனித்து நின்று நிச்சயமாக அந்த முதலமைச்சர் பதவியை இவரால் அலங்கரிக்க முடியாது. அவர் ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட்டி துடைத்து ஒவ்வொரு இடங்களிலேயும் சேர்க்கப்பட்டு வைத்திருப்பவர்கள் ஊடாக படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். பின்பும் எப்படி யாரை இணைக்கப் போகின்றார் என்பதும் எமக்கு தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. ஆனால் இவர் முதலமைச்சர் தேர்தலிலே நிற்பாராக இருந்தால் இவருடைய கொள்கைகளை, அதாவது கொள்கை என்றால் இவருக்கு எது நெகட்டிவாக எதிர்மறையாக மற்றவர்கள் கருதுகிறார்களோ அதனை நிவர்த்தி செய்து மக்களுக்கு இவரிலே மேலும் நம்பிக்கை வருகின்ற அளவிற்கு இவர் நடந்து கொள்ள வேண்டியவராக இருக்கிறார். அந்த நடந்து கொண்டாலும் கூட இவருடைய கடந்த காலங்கள் 3 தேர்தல் 2 தேர்தல்களை கண்டிருக்கிறார். அந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற வெற்றி தோல்விகள் இவை எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்துத்தான் இவருக்கு வாக்களிப்பார்கள். அதே வேளையிலே இம்முறை என்பிபி கட்சி சற்று பின்னடைவை யாழ்ப்பாணத்திலே ஏற்படுத்தி இருந்தது. அதற்கு வலு சேர்க்கின்ற முகமாக, அதாவது பின்னடைவுக்கு வலு சேர்க்கின்ற முகமாக முதலமைச்சர் தேர்தலிலே நிச்சயமாக என்பிபி கட்சிக்கு இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கிடைத்த வாக்குகள் கூட கிடையாது. நிச்சயமாக என்பிபி கட்சியால் யாழ்ப்பாணத்திலே முதலமைச்சர் தேர்தலிலே வெல்ல முடியாது. அது ஆணித்தரமாக அவர்களுக்கே தெரிந்த விடயம். அவர்கள் எதை செய்தாலும் அவர்களுக்கே தெரிந்த விடயம். அதற்கு காரணம் உண்மையிலேயே ரஜீவன் அவர்களும் இளங்குமரன் அவர்களும் சந்திரசேகர் அவர்களும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திரசேகர் அவர்களும் தான் அதற்கான மூல காரணம் என்பதும் அவர்களுக்கு தெரிந்த விடயம். ஆனால் இப்பொழுதும் அனுராவிற்கும் என்பிபி கட்சிக்கும் அலை வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் தேர்தலிலே நிச்சயமாக அவர்களுக்கு மேலும் பின்னடைவு ஏற்படும். அர்ச்சுனாவிற்கும் சற்று மேலும் பின்னடைவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே வேளையிலே அதிகமாக வெல்லப்போகின்ற கட்சி என்று நாங்கள் நினைப்பது, நாங்கள் ஊகிப்பது முன்னணி கட்சியாகத்தான் இருக்கும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய முன்னணி கட்சியாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூற முடியும். காரணம், தேசியம் தொடர்பாக பேசிக்கொண்டிருப்பவர்கள் இப்பொழுதும் அதையே தொடர்ந்து கைப்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள். அதே வேளையிலே ஸ்ரீதரனுடைய அல்லது மான் கட்சியினுடைய அல்லது சங்கு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கூட நிச்சயமாக கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சிக்கு முதலமைச்சர் தேர்தலிலே ஒரு சில வாக்குகள் அங்கே இருந்து இங்கே காற்று மாறி அடிக்கின்ற சூழல் தென்படுகிறது. அதற்கு இப்பொழுதே விதையிட்டாற்போல் கஜேந்திரகுமார் அவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே, முதல்வர் தேர்தலிலே சில விட்டு கொடுப்புகளை விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது நிச்சயமாக சில வேளைகளிலே எங்களுடைய ஊகம், அதுவும் ஒரு சாணக்கியத்தனத்தோடு அவர் நகர்ந்து செல்கின்றார். யாழ் மாகாண முதலமைச்சராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வருவதற்கு பல வீதமான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்றுதான் Lanka4 ஊடகம் கருதுகிறது. அந்த வகையிலே அர்ச்சுனா அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டாலும் அவர் இன்னொருவரோடு இணையாமல் நிச்சயமாக அவரால் யாழ்ப்பாண, அதாவது யாழ் மாகாண முதலமைச்சராக ஆக முடியாது. கஜேந்திரகுமார் அவர் பொன்னம்பலம் அவர்களோடு யாழ்ப்பாணத்திலே அவர் போட்டியிட்டு வெல்லுவது மிக கடினமாக இருக்கிறது. காரணம், 4 கயிர்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டு அத்தனை கயிறுகளும் இவர் அவரோடு சற்று ஒத்து பேசி அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் தூரப்பார்வையோடு இருப்பதாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய முடிவாக இருப்பது அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக வெல்வதற்கு 99.9% சாதகமே இல்லை என்றுதான் கூற வேண்டும். இது எங்களுடைய கருத்து கணிப்பு, எங்களுடைய ஊகம், எங்களுடைய நடந்து வந்த பாதையையும் நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்கள் நிகழ்வுகளையும் நடக்கப் போகின்ற விடயங்களை ஊகித்து பார்த்தும் நாங்கள் இந்த அலசனை முன்வைக்கின்றோம். அதற்காக யாரை மக்கள் ஏற்கிறார்களோ அவர்களை Lanka4 ஊடகமும் நிச்சயமாக ஏற்கும். அதற்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கோ அல்லது அதாவது முன்னணி கட்சிக்கோ தமிழரசு கட்சிக்கோ மான் கட்சிக்கோ அல்லது சங்கு கட்சிக்கோ அல்லது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கோ அல்லது NPPக்கோ அல்லது அர்ஜுனா அவர்களுக்கோ நாங்கள் எதிராளிகளும் அல்ல, ஆதரவாளர்களும் அல்ல. நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களையும் நடக்கப் போகின்ற விடயங்களையும் ஊகித்து நாங்கள் இந்த கருத்தினை முன்வைக்கின்றோம். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சரி என்பதை சரியாகவும் தவறு என்பதை தவறாகவும் சுத்த தமிழிலே, சுத்த தமிழ் என்றால் நாகரீகமான தமிழிலே, கொச்சை தமிழிலே எழுதினாலும் பரவாயில்லை, நாங்கள் தமிழர்கள், நீங்கள் தமிழர்களை மதிப்பவர்களாக இருந்தால் தமிழை கொச்சை தமிழ் தூசண வார்த்தைகள், ஒற்றைப்பட வார்த்தைகளை பாவிக்காமல் உங்களுடைய திருப்தியையும் அதிருப்தியையும் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கருத்து தளத்திலே கருத்தை கொமெண்ட் செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு கூட இந்த செய்திகள், இப்படியான செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வழியில் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக அல்லது தாமதித்து ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்கு எங்களுடைய செய்திகள் டிங் என்று உங்களிடத்தில் வந்து சேரும். அதே வேளையில் எங்களுடைய www.lanka4 Lanka 4 lanka.com Lanka4 lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று பல செய்திகளை அங்கே நீங்கள் புதிய செய்திகள் மற்றும் பிரத்யேக செய்திகளே எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்பொழுது 4-5 பிரத்யேக செய்திகள் தினமும் வந்து கொண்டிருக்கிறது. கொப்பி செய்தி இல்லாமல் பிரதிப்படுத்திய செய்திகளும் இருக்கின்றன. அதே வேளையில் பிரதிப்படுத்திய செய்தியும் இல்லாமல் பல செய்திகள் எங்களுடைய லங்கா ஃபோர்னுடைய Lanka4.com Lanka4 ஊடகத்தினுடைய பார்வையிலே பல செய்திகள் இருக்கின்றன. இது இலங்கையினுடைய தொகுப்பாக, இலங்கையினுடைய அலசலாக இருக்கிறது. இந்த அலசலே சில கருத்துக்களை முன்னே பின்னே சில வார்த்தை பிரயோகங்கள் வந்திருக்கலாம். காரணம், ஒரு தலைப்பை எடுத்துவிட்டு பார்த்து வாசிக்காமல் நாங்கள் அதை அலசி நாங்கள் எங்களுடைய மனதிலே தோன்றுகின்ற விடயத்தை பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இலங்கையினுடைய பாணியாக இருக்கிறது. அதுதான் முடிந்தது எங்களுக்கு. அந்த வகையிலே தயவு செய்து இதிலே தவறுகள் இருந்தாலும் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுங்கள். அடுத்த செய்தியிலே அதனை திருத்திக் கொள்கின்றோம். உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை நாங்கள் Lanka4 ஊடகம் பார்த்து கொண்டே இருக்கிறது, வாசித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய டிக்டாக் தளம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் தளம் மற்றும் எங்களுடைய யூடியூப் ஷார்ட் செய்திகள் மற்றும் சாதாரண யூடியூப் செய்திகள், இணையதள செய்திகள் அனைத்துக்கும் ஆதரவு தர வேண்டும் என்றும் எங்களுடைய Lanka4.comஐயும் .com Lanka4 முகநூலையும் லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.